ஸ்ரீதேவி உடனான உறவு, கணவன் மனைவி என வந்த செய்திகள். கமல்ஹாசன் ஓபன் டாக். சினிமாவில் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக பயணித்து வரும் நடிகர் கமல்ஹாசன் ஒரு பக்கம் சினிமா, மறுபக்கம் அரசியல் என இரண்டையும் பேலன்ஸ் செய்து வருகிறார். இவர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த தக் லைஃப் திரைப்படம் படு தோல்வியை சந்தித்தது. நெட்டிசன்கள் இப்படத்தை கடுமையாக ட்ரோல் செய்தனர். அடுத்ததாக இயக்குனர் அருண்குமார் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கவிருப்பதாக கூறப்படுகிறது. விரைவில் அறிவிப்பும் வெளிவரும் என ரசிகர்களால் ஆவலுடன் எதிர்பார்க்கப்படுகிறது. கமல் ஸ்ரீதேவி. நடிகர் கமல்ஹாசன் பல நடிகைகளுடன் ஜோடி போட்டு நடித்திருந்தாலும் திரையில் கமல் ஸ்ரீதேவி ஜோடியின் கெமிஸ்ட்ரி மிகவும் அழகாக மற்றும் பொருத்தமாகவும் இருக்கும். இந்நிலையில் பழைய பேட்டி ஒன்றில் ஸ்ரீதேவி உடனான உறவு குறித்து கமல் வெளிப்படையாக பேசியுள்ளார். என்னையும் ஸ்ரீதேவியும் சேர்த்து வைத்து பல கிசுகிசு செய்திகள் வந்தன. ஆனால் அதெல்லாம் உண்மையே இல்லை. எனக்கும் ஸ்ரீதேவிக்கும் இடையே அண்ணன் தங்கை போன்ற உறவுதான். என்னுடைய மேனரிசமும் ஸ்ரீதேவியின் மேனரிசமும் ஒன்றாக இருக்கும். ஸ்ரீதேவியுடனும் நான் ஸ்ரீவித்யாவுடன் பழகிய மாதிரியே தான் பழகினேன் என்று கூறுவார்கள். ஆனால் அது உண்மையே கிடையாது. நான் அவங்க பக்கத்துல போயிட்டு முறைச்சாலே பயந்துடுவாங்க. ஸ்ரீதேவி படப்பிடிப்பில் என்ன சார் என்றுதான் அழைப்பாங்க. நாங்கள் இப்படிதான் பழகினோம். எங்களுக்கிடையே உறவு இப்படிதான் இருந்தது. ஆனால் வெளியில் நாங்கள் இருவரும் கணவன் மனைவி என பல செய்திகள் வந்தது. அது அப்படி இல்லை என்று நான் சொன்னாலும் யாரும் அதை நம்பவில்லை என கமல்ஹாசன் கூறியுள்ளார்.